Maha kumbh mela வில் புனித நீராடிய தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி பிரம்மாண்டமான சனாதன தர்ம விழா என உருக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் புனித நீராடினார் தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி. இது தொடர்பான புகைப்படங்களை எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என்.ரவி பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் தனது குடும்பத்தினருடன் சென்று புனித நீராடியுள்ளார். கோடிக்கணக்கான இந்துக்களுடன் சேர்ந்து பிரயாக்ராஜின் புண்ணிய நீராடியதாக ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக எக்ஸ் தள பக்கத்தில் ஆளுநர் ரவி, பாரதம் மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து வந்த எண்ணற்ற கோடிக்கணக்கான இந்துக்களுடன் சேர்ந்து பிரயாக்ராஜின் புண்ணிய தீர்த்தமான திவ்ய பவ்ய மகா கும்பத்தில் புனித நீராடி தமிழ்நாட்டின் சகோதர சகோதரிகளின் நல்வாழ்வுக்காகவும் நமது மாபெரும் தேசமான பாரதத்தின் இணக்கமான வளத்துக்காகவும் வேண்டி வழிபட்டேன் என்றும், மேலும் இந்த காற்றில் பரவியுள்ள தீவிரமான நேர்மறை சக்தி அனைவரையும் ஆழமாக தொட்டு மற்றவர்களுடன் இணைக்கிறது. சுமார் அறுபது கோடி சனாதனிகள் ஏற்கனவே புனித நீராடி இந்த தனித்துவமான மற்றும் பிரம்மாண்டமான சனாதன தர்ம விழா மறுமலர்ச்சி அடைந்த ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் உறுதியான சான்றாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நகரில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளா கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடியும் வருகின்றனர். இந்த மகா கும்பமேளாவில் இப்போது வரை சுமார் அறுபது கோடி பக்தர்கள் புனித நீராடியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.